ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம ஜோஸ் இன்ஃபோவில் ராயன் படத்தோட மூவி ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம்.
உங்களுக்கு ராயன் படத்தை எவ்வளோ தூரம் ஷார்ட்டாக சொல்ல முடியுமோ அப்படி அவ்வளோ ஷார்ட்டாக சொல்கிறவங்களுக்கு அப்போ தான் படம் கொஞ்சம் உங்களுக்கு போர் அடிக்காமல் போகும். என்னென்னா, ஒரு கிராமத்தில் அப்பா, அம்மா, தனுஷ், ரெண்டு தம்பிங்க இப்படி வாழ்ந்துட்டு வராங்க. அப்போ அவங்க அம்மாவுக்கு வந்து குழந்த பிறக்குது. அந்த குழந்த தான் தங்கச்சி துர்காவாக பிறக்குறாங்க. அதுக்கு பேர் கூட நம்ம தனுஷ் அவ்வளோ பிரியமாக சின்ன வயசுலேருந்தே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்க அப்பா அம்மா வந்து எங்கேயோ வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதோடு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வரவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம தனுஷ் தங்கச்சி அப்புறம் ரெண்டு தம்பிகளோட தான் இருக்கார். அப்போ ஒரு பூசாரி வந்து தங்கச்சியை கொல்ல வரப்போ தான் என் தங்கச்சி எப்படி கொல்ல வருவேன்னு சொல்லி நம்ம தனுஷ் வந்து அப்போவே அவரை கொலை பண்ணிவிட்டு வேறு ஊருக்கு தப்பிச்சு வந்துடுறாங்க. ஒரு வண்டியில் எங்கே வராங்கன்னா சென்னைக்கு வராங்க. சென்னையில் தான் நம்ம செல்வராகவன் கூட பார்க்குறாங்க. பார்த்து செல்வராகவன்ட்டே எனக்கு வேலை பார்த்து கொடுங்க, நான் பார்த்துட்டு இங்கே இருந்துக்கிறேன், என் தம்பி தங்கச்சியோடு இருந்துக்கிறேன்னு சொல்லி அங்கேயே இருக்கார். அவர் வேலை பார்த்துட்டு இவங்க எல்லாம் இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு நல்லா வந்துடுறாங்க. தனியாக ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை வச்சு அது பேர் கூட துர்கா ஃபாஸ்ட் ஃபுட் வச்சு இருக்காங்க. நல்லபடியாக போயிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய தம்பியாக இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் ரூடாக எதுலேயுமே பொறுப்பு இல்லாமல் இருக்கிறார் பெரிய தம்பி. சின்ன தம்பி பார்த்தீங்கன்னா காலேஜ் போயிட்டு நல்ல ஒரு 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 நல்ல பையனாக இருக்கார். வீட்டுக்கும் சரி இதுக்கும் சரி நல்ல பையனாக இருக்காப்புல. தங்கச்சி வந்து அண்ணன் பேச்சு, அதாவது அவங்களுக்கு அந்த தங்கச்சிக்கு பெரிய அண்ணன் நம்ம தனுஷ் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு இதுலேயே காட்டுறாங்க. அது எல்லா சீன்லேயும் எனக்கு பெரிய அண்ணன் தான் முக்கியம் மாதிரியே ஈஸியாக காட்டுறாங்க. அதே நம்மளுக்கு கொஞ்சம் கன்வே ஆகுது. அப்படி இருக்கிறப்ப தான் அபர்ணா பாலமுரளி இருக்காங்க. அபர்ணா பாலமுரளி பார்த்திங்கன்னா பெரிய தம்பியோட லவ்வராக வராங்க. கல்யாணம் கூட பண்ணிக்கலாங்கிற ஐடியாவில் இருக்கிறாங்க. அப்படி இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் காட்டிட்டு படம் போயிட்டுருக்கு. அதில் வந்து நம்ம பிரகாஷ்ராஜுக்கு என்ன ரோல்னால், அந்த வட சென்னையில் இருக்கிற எல்லா ரவுடிகளையும் வாஷ் அவுட் பண்ணணும். அப்படி தான் நம்ம பிரகாஷ்ராஜ் ரோல் போயிருக்குது. ஒரு கட்டத்தில் நம்ம தனுஷோட தம்பி அவங்க கேங்கை அடிக்கிறாங்க. அதாவது துரைங்கிறது பெரிய ஆள், துரைங்கிறது யாருன்னா சரவணன், சேதுங்கிறது எஸ்ஜே சூர்யா. துரை அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ஆளை, அதாவது அவங்க மயனை நம்ம தனுஷோட தம்பி கொன்றாரு. ஆனால் சேதுக்கு தெரியாது யார் கொன்னான்னு தெரியாது, போலீஸுக்கும் தெரியாது. ஆனால் துரைக்கு தெரியும். உடனே துரை என்ன சொல்கிறாருன்னா தனுஷுக்கிட்ட நீ உன் தம்பியை கொண்டு வந்து இங்கே ஒப்படைச்சிரு அப்படின்னு மிரட்டுறாங்க. அப்போ நம்ம தனுஷ் வந்து அந்த துரை வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே தான் செம மாசான சீனே இருக்குது. மூணு தம்பியும் சேர்ந்து அங்குள்ள எல்லாத்தையுமே கொன்றாங்க. எங்கே போனாலும் சக்கு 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 சக்குன்னு ஒரு ரத்த களரியாக தான் இருக்குது படம் ஃபுல்லாகவே. சொல்லப்போனால் இதுலேருந்து தான் அது ஸ்டார்ட்டே ஆகுது. அப்படிங்கிறப்போ நான் அவங்க துரை பார்த்துட்டு நீ என்னையே போட வேண்டியது கோவம் படல, சும்மா எவ்வளோ பெரிய ஒரு வில்லனை காட்டின இடத்துல சும்மா நார்மலாக்கிட்டாங்க.
உடனே அவரையும் போட்டு தள்ளிட்டு அப்போயே இன்டர்மிஷன் போட்டு அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிறதான் படம். ரத்தம் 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 ரத்தம், எங்கே பார்த்தாலும் ரத்தம். இப்போ தான் தெரியும் ஏன் படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் தந்தான்னு புரியுது. அந்த அளவுக்கு படத்தில் ரத்தம் தான் பேசுது. ஓகே, ரத்தம் பேச நம்ம எத்தனையோ படம் பார்த்துருக்குறோம், ரத்தம் பேசாமல் இருக்குமா? இது நினச்சி ஓகே உட்காந்துருக்கோம். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆகுது. செகண்ட் ஹாஃபில் எப்படின்னா, ஆனால் நம்ம பிரகாஷ்ராஜுக்கு ஒரு டவுட் வந்துடுது, ஒருவேளை தனுஷாக இருப்பாங்களோ அப்படின்னு ஒரு டவுட் வருது அவருக்கு, ஸ்டார்டிங்லேயே வந்துடுது. அப்படியே அதை போகிறப்ப தான் சேது கண்டுபிடிச்சிடாப்புல தனுஷ் தான் இதெல்லாம் பண்ணுறாப்புலன்னு சொல்லி தனுஷுக்கும் எஸ்ஜே சூர்யாவுக்கும் ஒரு கான்வர்சேஷன் போகும். அது கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். இருந்தாலும் அதுவும் பார்க்க நல்லா தான் இருக்கும். நம்ம எஸ்ஜே சூர்யா எப்படி பண்ணுவோம் உங்களுக்கே தெரியும். என் கூட சேர்ந்துரு என் கூட சேர்ந்துருன்னு தனுஷுக்கிட்ட நம்ம எஸ்ஜே சூர்யா சொல்லுவார். ஆனால் எஸ்ஜே சூர்யாட்ட சொல்லிடுவார் தனுஷ், இல்லை இல்லை நான் அதுக்கு செட் ஆக மாட்டேன், எனக்கெலாம் நான்லாம் எந்த கொலையும் பண்ணலன்னு சொல்லி அப்பயும் அந்த சட்டில் நடிப்பை நடிச்சுட்டு போகிறாரு தனுஷ். கடைசியில் என்ன ஆகுதுன்னா, நம்ம தனுஷோட தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜ் வந்து எல்லாமே முடிவாகி கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லாம் பணம் ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு கோவத்தில் யாரும் பேசுகிறது தானே. இப்போ தனுஷ் வந்து அவங்க பெரிய தம்பி பார்த்து என்ன சொல்லிடுறாப்புல, உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, காசு பணம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவரை கொஞ்சம் மரியாதை குறைவாக நடத்துகிறாரு. அதுக்கெல்லாமா போய் வேறு டீமில் சேர முடியும் அப்படின்னு பார்த்தா நம்மளாம் எங்கள் அப்பா அம்மா எவ்வளோ திட்டுவாங்க என்னமோ. சரி ஓகே, சரி படத்துக்கு வருவோம். அந்த ஒரு கோவத்தில் இவர் போய் வேறு டீம் கூட சேர்ந்து நம்ம பணம் எப்படியாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி எஸ்ஜே சூர்யா, அதான் எஸ்ஜே சூர்யா தான் நம்ம தனுஷுக்கு வில்லன்னு இவனுக்கு தெரியாது. யதார்த்தமாக போய் நம்மளுக்கு பணம் வேணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக போய் அவங்களோட சேர்ந்து கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படி போகிறப்போ தன்னோட ரெண்டாவது தம்பியும் கூட்டிகிட்டு இப்போ போயிடறாப்புல பெரிய தம்பி. போய் சரி ஒருத்தனை கொல்லணும்னு சொல்லி எஸ்ஜே சூர்யா சொல்கிறாப்புல. யாருன்னு அங்கே போய் பார்த்தா தனுஷ். சரி பார்த்துட்டு ஐயோ நம்ம அண்ணனாச்சே தப்பிச்சு வந்துடுவோம் அப்படின்னு நினச்சி வருவாங்க பார்த்தா அதுவும் இல்லை, அண்ணனை குத்தி போட்டுறாங்க. இங்கே நமக்கே பெரிய ஷாக்காக இருக்குது. அதே மாதிரி தனுஷுக்கும் ஷாக்காக இருக்குது. இதோட போய் ஒரு அதுக்கப்புறம் தங்கச்சியும் செல்வராகவனும் கூட்டிகிட்டு போய் ஒரு பெரிய ஒரு வீடு மாதிரி இருக்குது, அங்கே போய் வச்சு காப்பாற்றி எப்படி விட்டுறாங்க. அப்போ நம்ம தங்கச்சி வந்து அதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறா. எதுக்கு? அவளோட அண்ணனுங்களை கொல்ல, தனுஷோட தம்பிகளை கொல்ல. அவங்க ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமாதானம் பேசணும் அப்படி இப்படின்னு பிரகாஷ்ராஜ் கூட்டிகிட்டு வந்து ஒரு இதில் வச்சு பேசுகிறாங்க. அப்படி பேசிட்டு போகிறப்ப தான் அந்த பாட்டு வருது, உசுரே சாங்கு. ஓகே நல்லாயிருக்கு அந்த உசுரே சாங்லாம் உண்மையிலே ஐகானிக், சூப்பராக இருக்குது. அந்த பாட்டு முடிஞ்சோடனே படமே முடிஞ்சு போகுது. கடைசியில் அண்ணன் வந்து தம்பியை கொல்ல, இன்னொரு அண்ணனை தங்கச்சி கொல்ல, படம் இப்படி தான் முடியுது. ஆக மொத்தம் படத்தில் என்னென்னா, அண்ணன் தம்பிக சண்டை போட்டுக்கிட்டால் கடைசியாக குத்தி கொன்றுங்கடா அப்படிங்கிறத காட்டுறாங்க. வேறு ஒன்றுமே இல்லை. வேறு எந்த கருத்து, என்ன கருத்து? நம்ம ஆல்ரெடி 2K கிட்ட எவ்வளோ மோசமாக போய்ட்டுருக்காங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இது இன்னும் ஒரு நல்ல வழியில் கொண்டு போகிற மாதிரியா இருக்குது, இன்னும் ஒரு மோசமான பாதைக்கு தான் கொண்டு போகுது. தனுஷ் அடுத்து படம் எடுத்திங்கன்னா நல்ல படமாக எடுங்க, உங்களை கெஞ்சி கேட்குறோம். அப்புறம் முக்கியமாக சொல்ல வேண்டியதுன்னா, நான் ஏஆர் ரஹ்மான் சூப்பராக போட்டிருக்காருங்க. ரொம்ப நாள் கழிச்சு சூப்பர் கம்பேக் கொடுத்துருக்காரு நம்ம ஏஆர் ரஹ்மான். ஓகே, அதுக்காக ஒரு அப்ளாஸ் கொடுக்கலாம். மற்றபடி படத்தில் வேறு என்னத்தை நான் சொல்ல தனுஷ். இதே மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது படத்துக்கு என்ன மூவி ரிவ்யூ பண்ண சொன்னீங்கன்னா படம் என்னன்னு சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்கள். பாய்.